பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோமணி மேகலையின் அன்பான வணக்கம். இன்று போடக்கூடிய பதிவு அப்படிங்கிறது ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மையும் ராகுவுடைய நட்சத்திரங்களால் ஏற்படக்கூடிய நன்மையும் அதனுடைய உண்மையும். இது ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டம். அப்போ இந்த நட்சத்திரத்தை தான் எடுத்திருக்காங்க. இப்போ ராகுங்கிற ஒரு கிரகம் என்னென்ன செய்யும் அப்படின்னு கேட்பதை விட ராகுவினுடைய நட்சத்திரம் என்ன செய்யும், அதாவது திருவாதிரை சுவாதி சதயம் என்ன நன்மையும் என்ன உண்மையையும் அங்கே உள்ள வச்சிருக்கு, அந்த குணம் என்ன, அந்த மூன்று நட்சத்திரங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட கேள்வியா குழுவில் இருக்கு. அப்போ ராகுவினுடைய குணம் என்பது பொதுவாகவே அந்த கிரகத்தினுடைய குணம்னா விஞ்ஞான ரீதியாக எடுக்கும் பொழுது விஷவாயுக்கள் நிறைந்த ஒரு மாசு படலங்கள், ஒரு கேஸ் சிலிண்டர் மாதிரி அந்த ஸ்மெல் வர்ற மாதிரி ஒரு விஷவாயுக்கள் நிரம்பிய ஒரு தேன் கலர்ல கோமேதகங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த தேன் கலர்ல இருக்கக்கூடிய விஷ மண்டலங்கள் நிறைந்த ஒரு மண்டலம்தான் ராகுவினுடைய மண்டலம். சூறாவளி காற்று நிறைந்த ஒரு கோள் அது. அப்போ அதனாலதான் சொல்றாங்க, அப்போ எந்த கிரகத்துக்கு ஒரு சூரியன் சந்திரனுக்கு நடுவுல ராகு கேதுகள் வெட்டு வந்ததுன்னா இந்த சூறாவளியும் விஷ வாயுக்களும் தாய் தகப்பனை பிரிவதற்கு, தாய் தகப்பன் பிரச்சனை பண்ணிக்கிறதுக்கு, அடிச்சுக்கிறதுக்கு, சண்டை கட்டிக்கிறதுக்கு, கடனாகிறதுக்கு, வேலை இழப்புகள் போறதுக்கெல்லாம் இந்த ராகு கேது அச்சுக்கள் சூரியன் சந்திரன் இடையே வரும் பொழுது தாய் தந்தி பிரச்சனை வர்றதெல்லாம் குழந்தைக்கு ஜாதகத்துல நிறைய பார்த்துருக்குறோம். அப்போ ஏன் அப்படின்னா அந்த கோளுக்கு அவ்வளவு விஷத்தன்மை உண்டுன்றான். அதை இன்னைக்கு வந்த கொரோனா கூட நமக்கு அதை ப்ரூவ் பண்ணிருச்சு. மிதுன ராசியில, காற்று ராசியில, கோச்சாரத்துல 18 வருடத்துக்கு ஒரு தடவை போகும்போது, இப்போ 18 வருடத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, பிளாக் நோயின்னு ஒன்று வந்தது. அதாவது எலியாலையும் பன்றிகளாலையும் அது ஜுரம் பரவுச்சு. அதுக்கு முன்னாடி கால்ரான்னு ஒன்று வந்தது. இதெல்லாம் அந்த காற்றுல பரவக்கூடிய கால்ரால எங்கள் அப்புச்சியில இறந்தார். கால்ரா நோய் வந்தது, இறந்தார். ஊருக்குள்ள யாருமே தூக்கலை, அப்படியே ஊர் எல்லையிலேயே வச்சு தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் கூட நடந்தது. இன்னைக்கு அதே கொரோனா அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான் டெத்துகள் நடந்தது. அப்போ அந்த கோச்சாரத்துல அந்த காற்று மண்டலம்னு சொல்லக்கூடிய அது ஆல்ரெடி மியூசிக் வீடு, ஒளிபரப்புற வீடும்போம் மிதுனம்.
காற்று ராசியை. அப்போ அங்க அந்த ராகு போன உடனே, அதுவும் சொந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போனோடனே, சிவன் விஷமுண்ட நட்சத்திரம் இல்லையா, தொண்டையில விஷம் போய், அப்ப சிவனுக்கே தொண்டையில விஷத்தை வச்சிருக்கக்கூடிய விஷத்தை உண்ட இடம், சிவனுடைய தொண்டைக்குள்ளேயே அந்த விஷம் போச்சு அப்படின்றது அந்த இடத்துல ப்ரூஃப் ஆயிடுச்சு. அப்போ அந்த அந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுடைய சுவாச குழாய், நுரையீரல் விஷயங்களை. புனர்பூஷம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உணவு குழாய். மிருகசீரிடம்ங்கிறது நம்மளுடைய